ரெட்டி பாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கமம் அரியலூர் மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ரெட்டி பாளையத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கமம் நிறுவனர் மாநில தலைவர் என் செந்தில்குமார் ரிப்பன் வெட்டி அரியலூர் மாவட்ட தலைமை அலுவலகத்தினை திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்ட தலைவர் சின்னமணி தலைமையில் நடைபெற்ற அலுவலக திறப்பு விழாவில் நிறுவன தலைவர் செந்தில்குமார் மாவட்ட தலைவர் சின்னமணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து பாராட்டினார். இதில் மாநில தலைவர் செந்தில்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தமிழ்நாடு வணிகர்கள் சங்கமத்தின் கிளைகள் தமிழ்நாடு முழுவதும் 21 கிளைகளை கொண்டு இயங்கி வருவதாகவும், மேலும் 300 கிளைகளை இலக்காக கொண்டு 3500 பேர் உறுப்பினர்களாக செயல்பட்டு வருகிறோம். மேலும் MSME பயிற்சி வகுப்புகள் மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ளதாகவும், அதன் மூலம் எண்ணற்ற பயனாளிகள் பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் சென்னை மண்டல செயலாளர் பாலாஜி, கடலூர் மண்டல செயலாளர் செல்வராசு, அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ்தென்றல், மாவட்ட பொருளாளர் சீதா மற்றும் உறுப்பினர்கள் சரண்யா, அண்ணாதுரை, முருகேசன், நமச்சிவாயம், சக்திவேல் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் 3500 மேற்பட்ட பொறுப்பாளர்களையும் 5,00,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களையும் இணைத்து மிகப்பெரிய அளவில் வணிக சேவையை வழங்கி வருகின்றது. இப்போது இந்த வணிகர் தினம் மே 5, 2024 அன்று முதல் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழகம் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட கிளைகளை துவங்குவது என்று முடிவு செய்யப்பட்டு மே 5லிருந்து இன்று வரை 20 நாள் தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 21 அலுவலகங்களை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல அலுவலகங்கள் திறக்க வரிசையில் உள்ளது என்பதை அன்போடும் பண்போடும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமாம், இப்போ வந்து நீங்கள் சொல்கிற அமைப்புகள், பேரவை போன்றவையெல்லாம் சங்கங்களை இணைத்து செயல்படுகின்றார்கள். நம்மதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வணிக சங்கமம் நேரடியாக உறுப்பினர்களை இணைத்து உறுப்பினர்களை இணைப்பது என்பது சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. 31 தொழில் வகை வாரியாக இணைத்து மாநிலம், மண்டலம், மாவட்டம், தொகுதி, பகுதி என கட்டமைப்புடன் இணைத்து உள்ளாட்சி அமைப்புகள் வாரியாகவும் உறுப்பினர்களை இணைத்து பதவிகள் வழங்கி ஒரு பெருந்திரளாக வணிகர்களை ஒன்றிணைத்து ஒரே கட்டமைப்பில் அனைத்து தொழில் முனைவோர்களையும் இணைத்து இயக்கி இந்த சங்கமம் அனைத்து உறுப்பினர்களின் வணிகத்தையும் வெற்றியடை செய்கிறது. நிறைய மாவட்டங்களில் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அதே போல இரட்டை நிர்ணயம் அதுவும் வணிகர்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்புக்குள்ளாகுது. ஆன்லைன்ல ஒரு டேட் இருக்குது, இங்கே ஆஃப்லைன்ல விநியோக சேவைக்கு ரேட் இருக்குது. அதே போல தொழிலாளர்கள் மத்தியிலுமே வந்து இன்னைக்கு நார்த் இந்தியாவிலிருந்துலாம் இன்னைக்கு நிறைய தொழிலாளர்கள் வந்து இங்கே நம்மளோட தொழில்கள் வாய்ப்புகள்லாம் நிறைய பேர் எடுத்துட்டு வராங்க.
இதுக்கெல்லாம் தீர்வு வந்து நம்ம நமக்கு சரியான அறிவு வழங்கப்படணும், அதன் அடிப்படையில் செயல்படணும் அப்படிங்கிறத முதற்கட்டமாக நம்ம வந்து 300 அலுவலகங்களை முழுவதும் நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த நாளில் 21 நிறுவியிருக்கோம். வரும் காலங்களில் 300ஐயும் நிறுவிடுவோம். அதுக்கப்புறம் இந்த குறைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சரி செய்யப்படும் அப்படின்றது.